ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும். மீண்டும் இரண்டாவது லைவ் வருகை ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வருகிற 30th April, அதாவது இந்த வருஷம் 30ஆம் தேதி ஏப்ரல் மாதம் மிக முக்கியமான நாள் ஒரு வருகிறதுன்ற எல்லாருக்கும் அறிவோம். ஸோ அதை பற்றி தான் பேசலாம்னு நினைச்சிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கோம் இன்னைக்கு அதை பற்றி எதை பற்றி பேச போறோம், அக்ஷய திதி.
ஜாயின்.
ஸோ உடனே வந்து இப்போ இன்னைக்கு லைவ் பண்றதுல கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் இப்போவே ஜாயின் பண்ணிருக்கீங்க. ரொம்ப ரொம்பவும் சந்தோஷம். 1 minute, நானும் ஒரு வாட்டி என்னோட ஆடியோ செக் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் ஹோல்ட் பண்ணுங்க. இது கொஞ்சம் ஆடியோ செட் பண்ணுங்க, வரல. ஓகே, அக்ஷய திதியை வந்து நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்ற ஒரு முதல் கேள்வி ஜென்ரலா வருது. அக்ஷய திதின்றது ஒரு மிகவும் மிகவும் ஒரு முக்கியமான நாளா நம்ம அதை எடுத்துக்கணும். என்னன்னா நம்ம வரலாறுலயே பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல கூட கண்ணன் வந்துதான் பாண்டவர்கள் அன்னைக்கு தான் அக்ஷய பாத்திரத்தை வழங்கினார். சோ அப்படி அவர் வழங்கும் போது அழிவில்லாத அளவில் அந்த பாத்திரம் வந்து அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டே இருந்தது. இந்த மாதிரி ஒரு வரலாறு இருக்கு. இந்த மாதிரி நிறைய நன்மைகளை நம்ம பார்க்கலாம். நீங்க வரலாறு எடுத்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்களே அன்னைக்கு வந்து நம்ம நடந்திருக்கு. அதாவது குபேரன் வந்து செல்வம் பெற்ற நாளும் அக்ஷய திதி தான் சொல்றாங்க அன்னைக்கு. அதே மாதிரி இந்த அக்ஷய திதி வந்து சந்திர திருத்தியை நாள் வர்றதுனால அதனாலயும் மிகவும் மிகவும் புண்ணியமான நாள்னு கருதுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்லினே போகலாம். அக்ஷய திருதி அன்று நம்ம தங்கம் வாங்கலாமா அப்படின்னு நம்ம நேரா ஒரு கொஸ்டினுக்கு வரும்போது கண்டிப்பா அதை வாங்கினா நமக்கு வந்து பெருகும்ன்றது அர்த்தம். அழிவில்லாதது, அதாவது நம்ம எதை செய்யறோமோ அது வந்து வளர்ந்து வளர்ந்து நமக்கு திருப்பி திருப்பி மீண்டும் நம்ம வாழ்க்கையில் வரும்காக அன்னைக்கு வந்து நம்ம தங்க நகைகள் வாங்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி என்ன சார் எப்பவுமே தங்கம் பத்தியே பேசுறீங்க, வேற எதுவுமே கிடையாது. ஆனா கண்டிப்பா நீங்க அன்னைக்கு வந்து தானங்களை பண்ணலாம். நீர் தானம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம். ஏழை எளியவர் வலிமை கொஞ்சம் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு நம்ம ஏதாவது தானம் செய்து நம்ம வந்து கண்டிப்பா சந்தோஷத்தை பார்த்துக்கலாங்க. நிறைய லைவ்ஸ் இன்னைக்கு வந்திருக்கீங்க. விஜய் மேடம் மீண்டும் மீண்டும் வணக்கம். அடுத்தது ஒன் மோர் பீப்புள் வந்திருக்கீங்க. நிறைய கிட்டத்தட்ட ஒரு 11-12 பீப்புள் வந்திருக்கீங்க லைவ். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கேளுங்க மேடம்.
சார், அக்ஷய திருதி அன்னைக்கு என்னெல்லாம் வாங்கலாம் சார்?
கண்டிப்பா அக்ஷய திருதி அன்னைக்கு தங்க நகைகள் வாங்குறது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதே போல நீங்க ஏதாவது ஒரு புது வியாபாரம் பண்ணணும்னா அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஷேர் அக்கௌண்ட் ஏதாவது ஓபன் பண்ணா நீங்க ஆரம்பிக்கலாம். ஒரு புதிய கணக்கு ஏதாவது ஆரம்பிக்கணும் அதை ஆரம்பிக்கலாம். நல்ல ஒரு காரியங்களை உங்களோட வாழ்க்கையில துவங்கணும்னு சொன்னா அது அந்த மாதிரி ஆரம்பிக்கலாம். ஏன் உங்க வீட்டுல மகள் லேடி கேர்ள்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நகை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை கூட நீங்க கண்டிப்பா அன்னைக்கு செய்யலாம். அதே மாதிரி உங்க வீட்டுல மேரேஜ் ஆகிறதுக்கு ஒரு கேர்ள் இருக்காங்க, அவங்களுக்கு நாங்க இனிமே ஜுவல் ஸ்டார்ட் பண்ண போறோம் வாங்க ஆரம்பிக்கிறோம் சொன்னா அதுவும் நீங்க வாங்கலாம். இதெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா கடைபிடிச்சீங்கன்னா ரொம்பவும் ரொம்பவும் பவர்ஃபுல்லான நாள். இதை வந்து நான் என்னோட மார்க்கெட்டிங்காக சொல்றேன், இவர் தங்க நகை விற்கிறதுக்காக சொல்றேன்றது அறவே நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. மற்ற நாள்லயும் எப்பவுமே அக்ஷய திதி போல மகாலட்சுமியில வந்து கஸ்டமர் வந்து கொண்டு இருக்கிறாங்க, நகை வாங்குறாங்க, சந்தோஷம் தான். 360 நாள் வியாபாரம் ஓடுதுங்க. ஸோ மார்க்கெட்டிங்காக சொல்றேன், நீங்க நினைக்கவே வேண்டாம். அக்ஷய திருதி என்ற நாள் வந்து எப்பவுமே ஒரு மிக மிக முக்கியமான நாள். வடநாட்டுல கூட பாத்தீங்கன்னா அன்னைக்கு குபேர பூஜை, லட்சுமி பூஜை சேர்ந்து வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அக்ஷய திருதி பத்தி நீங்க பாத்துக்கொண்டு நீங்க சொன்னீங்க பாத்தீங்கன்னா வரலாறுல வந்துனே இருக்கு நிறைய விஷயங்கள். நம்ம ஒவ்வொருத்தரும் படிச்சுனே இருக்கலாம், அவ்வளோ நிறைய விஷயங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு. சோ அக்ஷய திருதி அன்று துவங்குற எந்த வேலையும் மிக மிக சிறப்பாக அமையுன்றது என்னோட கருத்துங்க.
ஓகே சார், கோல்டு மட்டும்தான் அதுல வாங்கிக்கலாமா இல்ல சில்வர் வாங்கலாமா சார்?
தன்னுடைய சக்தி போல எந்த உலோகமாவும் வாங்கிக்கலாங்க. தங்கமோ வெள்ளியோ இரண்டு பொருளுமே நம்ம மிகவும் மிகவும் அத்தியாவசியமான பொருள் ஆயிடுச்சு, நல்ல வேல்யூ உள்ள பொருள் ஆயிடுச்சு. சோ அந்த பொருளை அன்னைக்கு அந்த நன்னாள்ல வாங்க துவங்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடிக்கடி ரெகுலரா வாங்குறவங்க கூட அன்னைக்கு வாங்குறது ரொம்ப நல்லது. அன்னைக்கு வந்து மிஸ் பண்ணாம உங்களால முடிஞ்ச ஒரு குண்டுமணி கோல்டாவது நீங்க தயவு செய்து வாங்குங்க. பக்கத்துல இருக்க கடைங்களை போய் வாங்குங்க. நீங்க அதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதோட என்ன சொல்லுவோம், நம்ம ஒரு குட் வைப்ஸ் வந்து நமக்கு வந்து சேருங்க. கண்டிப்பா ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம ஃபேமிலியில வந்து நடக்கும். நம்ம வந்து நம்ம கோல்டே வாங்க முடியாம வருஷம் ஃபுல்லா கழிச்சிடுறோம், செலவுகள் வந்துனே வந்து கொண்டிருக்கிறது. நம்ம இதை பார்க்கணும் அதை பார்க்கணும், தங்கம் வாங்குறதுக்கு காசே இல்லைங்க, எங்க வாங்குறது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பா கவலைப்படாம உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற பக்கத்துல ஒரு நல்ல கடைக்கு போயிட்டு சிறிதளவு ஒரு சின்ன ஒரு குண்டுமணியாவது தங்க நகையை கண்டிப்பா வாங்குங்க. இது வந்து நல்ல ஒரு விஷயமா உங்க வாழ்க்கையில அமையுன்றது என்னோட கருத்து.
சார் டைமிங் ஏதாவது இருக்கா சார்? இப்பதான் வாங்கணும் அப்பதான் வாங்கணும்?
இல்ல, அதாவது அக்ஷய திதி என்று அந்த நல்நாளே வந்து கிட்டத்தட்ட எல்லாமே முழு நாள் நல்லா இருக்கு. அந்த ராகு காலம் யமகண்டம் மட்டும் நீங்க பார்த்து தவிர்த்து நம்ம சவுத் இந்தியன் கல்ச்சர் படி அதை தவிர்த்து நம்ம மற்ற எல்லா நாட்களையும் வாங்கலாம். ஏன்னா அந்த நாள் சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தம் வரை மிகவும் சிறந்த நாள் தான். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் சொன்னீங்கன்னா, வடநாடுகள்ல பாத்தீங்கன்னா சிலரால வந்து ஒரு மேரேஜ் பண்ணணும், அவங்க ஒரு பாய் கேர்ள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அவ்வளவு வசதி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஒரு முகூர்த்தம் பார்த்து ஒரு கல்யாண நேர நாளை குறிச்சு ஒரு மண்டபம் எடுத்து அது ஃபங்க்ஷன் செய்யற அளவுக்கு வசதி இல்லாதவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே என்ன பண்றாங்கன்னா அன்னைக்கு வந்து மாஸ் மேரேஜ். இப்போ ஒரு ஊர்ல வந்து பார்த்து ஒரு 15 கப்பல் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ ஒரு அவங்களுக்கு பண வசதி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களால முடியாது, அவங்க ஃபேமிலியால அவ்வளவு செலவு பண்ண முடியாதுன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 15 கப்பலும் ஒரே இடத்துல கூடி அவங்க பெற்றோர்கள் எல்லாமே வந்து அதாவது அன்னைக்கு வந்து அந்த திருமண நாளே திருமணமே நடத்தி வைப்பாங்க. இது வந்து பல வருடங்களா இது வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு முகூர்த்தத்துக்கு நீங்க முகூர்த்தமே பார்க்க வேண்டாம். இந்த அக்ஷய திருதி நாள் வந்து அதாவது சொல்லாத முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அதாவது இது கண்டிப்பா நல்ல நாள். இந்த ஜாதகத்துல யார் ஜாதகமும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு ஜாதகம் இல்லைனாலும் கவலை இல்லை. அவங்க வந்து அவ்வளவு செலவு பண்ண முடியாது, எனக்கு ஒரு தனியா ஒரு மண்டபம் எடுத்து எனக்கு இவ்வளவு ஊர் சாப்பாடுலாம் பண்ணி செலவுலாம் வந்து ப்ரோக்ராம்லாம் பண்ண முடியாது, என்னோட எல்லாமே செலவு பண்ண முடியாதவங்க எங்க மோஸ்ட் ஆஃப் the north சைட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாஸ் மேரேஜ் பண்றாங்க. அது பண்றது ரொம்பவும் மிகவும் நல்லது. இது நல்லபடியா பல வருடங்களா நடந்து கொண்டிருக்கிறது, நல்லா அமையும்ன்றது என்னோட கருத்துங்க.
சார், அக்ஷய திருதி எப்போலேருந்து
Ponni Bhagyashree hi sir, super sir, thank you சொல்லிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
அக்ஷய திருதி எப்போலேருந்து கொண்டாடப்படுது சார்?
அதாவது நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மகாபாரதத்துல இருந்து, மகாபாரதம் எப்போ நடந்திருக்கு அப்போல இருந்தே இதை வந்து ஒரு நன்னாளா கருதி அணிலேருந்து இதை வந்து கடைபிடிச்சு வந்துட்டு இருக்கோம். சோ எந்த நாளும் சொல்ல முடியாது. பட் சமீபமா நம்ம சவுத் இந்தியால பொறுத்த வரைக்கும் இது ஒரு 20 இயர்ஸா தான் ரொம்ப பிரபலமா இருக்கு. பட் இதே வந்து நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பல வருடங்களாக இது வந்து பிரபலத்துல இருக்குங்க. ஏன்னா ஜெயின மதத்துல கூட முதல் தீர்த்தங்களான ஆதி பகவானும் அன்னைக்கு தான் அன்னைக்கு அவங்களுடைய அந்த அதாவது உபவாசங்களை செய்வாங்க, விரதங்களை செய்வது அன்னைக்கு தான் அந்த விரதத்தை முடிப்பாரு. சோ அந்த மாதிரி ஒரு திருநாள் தான் அக்ஷய திருதியை நாளும் கருதப்படுகிறது. இது 2500 ஆண்டுகளுக்கு முன்பு சமணர்களுக்கு சொன்ன விஷயம்தான். சோ அதை இன்னைக்கும் நம்ம சமணர்கள் எல்லாமே ஃபாலோ பண்றோம். சோ அந்த வருஷத்துலேருந்து இதை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க அந்த வடநாட்டுல பொறுத்த வரைக்கும். சவுத்ல வந்து இது நமக்கு அவ்வளோ விவரமா நமக்கு ஐடியா இல்லாதனால இப்ப சமீப காலமா ஒரு 20-25 இயர்ஸா ரொம்ப அதிகமா பிரபலமாயி எல்லாருமே இதால பயன்படுறோம் நம்ம.
Okay sir. Sir, நான் 100 மில்லி காயினாக வந்து
ஃபரீன் மேடம் ஹாய் சொல்லிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நமஸ்காரம். Thank you so much live வந்ததுக்கு. நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல போடுங்க, நான் அதை பத்தியும் பதில் சொல்றேங்க.
ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணி அந்த 100 மில்லியோ 200 மில்லியோ நான் ஸ்கீம் மூலியமா வாங்கிக்கலாமா சார்?
பரவாயில்லைங்க. அதாவது நம்ம பணம் ஒரு கையில கொடுக்குறோம், ஒரு கையில தங்கம் வாங்குறோம். தங்கம்ன்றது வீட்டுக்கு வர லட்சுமி தானேங்க. அதை வந்து ஸ்கீம் மூலியமா வாங்குறோமோ இல்ல நம்ம கார்டு பேமெண்ட் பண்ணி வாங்குறோமோ இல்ல கேஷ் கொடுத்து வாங்குறோமோ, இன்னைக்கு எல்லாமே ஒன்னாயிடுதுங்க. இது வந்து மோட் ஆஃப் பேமெண்ட் தானே, அதனால ஒண்ணும் கிடையாதுங்க. கண்டிப்பா வீட்டுக்கு தங்கம் வர்றது ரொம்ப முக்கியமான நல்ல விஷயம் தாங்க இது. அதே மாதிரி அக்ஷய திருதி அன்று முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம அதுவும் நம்ம நிறைய பேர் பண்ணலாங்க. புனித ஸ்தலமான இந்த மாதிரி கங்கை, யமுனா, திரிவேணி சங்கம் கூட போய் நம்ம போயிட்டு வர்றது ரொம்பவும் நல்லதுங்க. யாத்திரைகளையும் அன்னைக்கு நம்ம போகலாம், ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுக்கான புண்ணியங்கள் ரொம்ப நல்லா அதிகமா இருக்குன்றது ஒரு வரலாறு இருக்குங்க. அதே மாதிரி வணிகர்கள் வந்து தன்னுடைய புது ஏதாவது ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் அதை கண்டிப்பா பண்ணலாம். ஈவன் எனி நியூ ஏதாவது ஒரு நான் முன்கூட்டி சொன்ன மாதிரி கட்டுமான பணிகள் ஏதாவது பண்ணணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், அது கூட பண்ணலாம். அன்னைக்கு பண்ற எல்லா சுப காரியங்களும் நல்ல பல மடங்கு நடந்து நல்ல ஒரு சிறப்பாக அது உங்களோட வாழ்க்கையில் அமையுன்றது ஒரு கருத்துங்க. கண்டிப்பா.
ஸோ அக்ஷய திருதிக்கு ஆஃபர் ஏதாவது பர்டிகுலராக இருக்கா சார்?
அக்ஷய திருதி ஆஃபர்ஸ் வந்து கண்டிப்பா நம்ம மகாலட்சுமியில போட்டிருக்கோம். நீங்க வாங்குற ஒவ்வொரு கிராம் தங்க நகைகளுக்கு ரூபாய் 75, 75 ருபீஸ் குறைவு. மேலும் நீங்க கொடுக்குற பழைய தங்க நகைகளுக்கு 75 ருபீஸ் அதிகமா வாங்கிக்கலாம். டைமண்ட் நகைகள், லேப் டைமண்ட் நகைகள் வாங்கினா உங்களுக்கு கேரட் ரேட்ல 10% டிஸ்கவுண்ட் இருக்கு. வெள்ளி பொருட்களுக்கு 1 கிலோ வெள்ளி அட்டஸ்டிச் வாங்குறவங்களுக்கு 2000 ரூபாய் கிலோ தள்ளுபடி இருக்கு. மேலும் ஒரு சிறிதளவு சின்ன நாணயமாவது வாங்குறதுக்காக இந்த வாட்டி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேக்கிங்கோட அந்த சாம்பிள்ஸ் காமிங்க. டிஃப்ரெண்டான ஒரு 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 கான்செப்ட்ல very light weight gold coin introduce பண்ணியிருக்கோம். அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1250 ருபீஸ் தான். ஒரு சிறிதளவு தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி ஒரு சின்ன கோல்டு காயின் வாங்கி தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலி மெம்பர்ஸுக்கோ அன்பானவங்களுக்கோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ நீங்கள் கொடுத்து அதை நீங்கள் மகிழலாங்க. அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் நிறைய நம்ம கிட்ட வந்துருச்சு இந்த வாட்டி. ஸோ கண்டிப்பாக இதை பார்க்குறீங்க, இதை பார்க்குற நீங்கள் இந்த கோல்டு காயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு பாக்ஸ் பேக்கிங்கோட வருது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் வரும். பாக்ஸ் ஓப்பன் பண்ணி இதை நீங்கள் அந்த மாதிரி இந்த ஒரு கார்டில் இந்த மாதிரி ப்ராப்பராக கோல்டு காயின் வருது. ஸோ இந்த கோல்டு காயின் பார்த்தீங்கன்னா 1250 ருபீஸ் தான் பேக்கிங்கோட. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரும் லக்ஷ்மியும் ரெண்டு பேரும் இருக்காங்க. ரொம்ப அழகாக இதில் பதிஞ்சு ஒரு ப்ராப்பரான லுக்கில் இந்த மாதிரி pure 22 carat gold coins available இருக்கு. இதை நீங்கள் எல்லாருமே வாங்கிக்கலாம். இது ஒரு நியூ ஆப்ஷனாக இந்த வாட்டி லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகே, வேற யாராவது லைவ்ல ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறவங்க கேளுங்க. நிறைய விஷயங்கள், அதாவது தங்கம் வாங்குவது செல்வம் வளர்த்தையும் ஈர்க்கும் என்று ஆன்மீகப்படியாக நிறைய வரலாறுல வருதுங்க. ஸோ தங்கம் ஏன் நம்ம வாங்கணும், நான் பல வருஷம் வாங்கினேன் எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் பெருசா வரல அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. சில எந்த நல்ல விஷயங்கள் நமக்கு எந்த வழியில் வரும்ன்றது சொல்லி வராதுங்க. ஸோ நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம கடவுளை வணங்கி அந்த நல்ல நாளுக்கு நம் நல்ல ஒரு மனசோட பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நான் இன்னைக்கு தங்கம் வாங்கினா என்னுடைய வாழ்க்கையில நிறைய தங்க நகைகள் சேரணும், நான் செய்யற காரியம் நல்லா வளம் பெறுது நல்லா பெருகணும் அப்படின்னு நினைச்சு நீங்க வழிபட்டீங்கன்னா செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது வந்து சேருங்க.
ஒரு கஸ்டமர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ஓகே, 6 மந்த்ஸ்க்கு எவ்வளவு மணி பே பண்றோம், அதுக்கு கோல்டு வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஜுவல் செலக்ட் பண்ணி அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மணி பண்ணலாமா சார்? அதாவது 11 மந்த்ஸுக்கு தாங்க இப்போதைக்கு ஸ்கீம்ஸ் ரன் பண்ண முடியுது. 6 மந்த்ஸுக்கு பண்ணும்போது அதோட வேஸ்டேஜ் பார்ட் வந்து எங்களால் முழுசா ஏத்துக்க முடியாது. ஸோ 11 மந்த்ஸ் ஸ்கீம் நீங்க பே பண்ணீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் நகைகளை வாங்கிக்கலாம். அதே மாதிரி நகைகளை செலக்ட் பண்ணிட்டு நீங்க ஸ்கீம் கட்டலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஒரு மேபி அந்த ஜுவல் சேல் ஆயிடுச்சுன்னா அந்த ஜுவல் உங்களுக்கு ஆர்டர் எடுத்து பண்ணி தர முடியும், தவிர அதே ஜுவல்ல வந்து 11 மந்த்ஸ் காப்பாத்திட்டு உங்களுக்கு கொடுக்கறது சாத்தியம் இல்லை. ஏன்னா எங்களோட காஸ்ட்ன்ற ஒன்று வந்துருது இல்லைங்க. ஒரு பொருள் செஞ்சு வச்சு 11 மாசம் நான் எங்ககிட்டயே வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சைக்கிள் இல்லாம கொடுக்கணும்னா எங்களுக்கு அது லாஸ் ஆக போயிடும். ஸோ அது சாத்தியம் இல்லைங்க. நீங்க வந்து ஜுவல்லை செலக்ட் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு பட்ஜெட் வாங்கிக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சிட்டை கட்டுங்க. சிட்டை முடியும் போது மேபி உங்க லக்கு எங்களுக்கு அந்த ஜுவல் போகாம இருந்ததுன்னா நீங்க அந்த ஜுவல் கொண்டு போக முடியும். மற்றபடி இல்லைன்னா அந்த ஜுவல் நீங்க ஆர்டர் பண்ணி நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். அதுதான் ப்ராக்டிக்கலா பாசிபிளுங்க.
சார், அக்ஷய திருதிக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது எனக்கு பிடிச்சமான ஒரு பொருளை ஆர்டர் பண்ணி அன்னைக்கு நான் வாங்கிக்கணும்னா எவ்வளோ நாள் முன்னாடி நான் ஆர்டர் கொடுக்கணும் சார்?
எனி ஆர்டர்ஸ் யூஸ்வலா வந்து 7 to 14 டேஸ்ங்க. நார்மல் ஆர்டர்ஸ் இருந்ததுன்னா ஒரு 1 வீக்ல இருந்து 2 வீக்ஸ்ல பண்ணி கொடுக்கலாம். மிக வந்து வேலைப்பாடுகள் ரொம்ப அதிகமா இருக்கு, நகாஸ் வேலை இருக்கு, நுணுக்கமா செய்யணும், ரொம்ப ஒரு டீப்பான ஒர்க்கு, ஸ்பெஷல் ஒர்க்லாம் இருக்குன்னு சொன்னா 3 to 4 weeks கண்டிப்பா வேணுங்க. உடனே அந்த மாதிரி வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுக்க சாத்தியம் கிடையாதுங்க. பட் ஒரு குறிப்பிட்ட சில நகைகளை வந்து நம்ம ஒரு 1 வீக் 10 டேஸ் அந்த மாதிரி நோட்டீஸ்ல பண்ணி கொடுக்கலாங்க கண்டிப்பா.
ஷாப் எப்போ ஓப்பன் பண்ணுவீங்க சார் அன்னைக்கு?
அக்ஷய திருதி அன்று நாளைக்கு அன்றைய மார்னிங் வந்து 7:15 மணிக்கு விற்பனை துவங்குறவங்க. ஏன்னா அன்னைக்கு கிட்டத்தட்ட நிறைய கூட்டங்களும் இருக்கும். நிறைய பேர் வந்து நகைகளை வாங்கி ஆஃபீஸ் போகணும், இல்லை நகைகளை முடிச்சுட்டு நான் ஸ்கூல் போகணும், இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் அனுப்பணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால ஒவ்வொரு வருடமும் அன்று சீக்கிரமா கொடுக்க திறக்கிறது வழக்கமா இருக்குங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து கிட்டத்தட்ட 10 மணி 10:30 மணி அளவுக்குள்ள கூட்டம் இருக்குங்க. ஸோ கஸ்டமரோட ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு அன்னைக்கு கூட்டத்துக்கு மாதிரி மேபி அன்னைக்கு க்ளோசிங் டைமும் அனௌன்ஸ் பண்ணலாங்க. மேபி யாராவது ஒன்றும் லைவ்ல ஏதாவது நீங்க கொஸ்டின் கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கேளுங்க, கண்டிப்பா சொல்றேங்க. அதாவது இந்த மாதிரி லைவ் வரும்போது உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்காக கொடுத்து உங்களோட டவுட்ஸ்களை கிளியர் பண்ண உங்களை அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு வாட்டி நன்றி சொல்றேன். மேலும் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க வீடியோ முடிச்ச பிறகு கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. நிறைய பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் வந்து மற்றபடி அக்ஷய திதி பத்தி தான் முக்கியமா பேசணும்னு இன்னைக்கு லைவ் பண்ணோம். ஸோ இந்த அக்ஷய திதி வருகிற 30 ஏப்ரல் கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணாம கண்டிப்பா கண்டிப்பா உங்க பக்கத்துல இருக்க கடைங்களை போய் கண்டிப்பா ஒரு சின்ன ஜுவல்லாவது வாங்குங்க. உங்களால முடிஞ்சா கண்டிப்பா எங்க கடைக்கும் நீங்க விசிட் பண்ணுங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க, ஹாப்பியா இருக்கலாங்க.
Sir, one more question sir.
Okay, one more questions வந்திருக்குங்களா? Okay, என்ன கேட்டிருக்காங்க? ஆஃப்டர் 11 months எவ்வளவு சேவ் பண்ணியிருக்கோம், அதுக்கு ஜுவல் எடுக்கலாமா? எஸ் மேடம், அதாவது நீங்க சேவ் ஒவ்வொரு மாதமும் தங்கத்துல நீங்க பணம் போடும்போது உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் போடுறீங்கன்னா இன்றைய தங்க விலைக்கு எவ்வளவு கிராம் இருந்து உங்களோட பாஸ்புக்ல அந்த கோல்டு கொடுத்துருவாங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் நீங்க 11 months கண்டினியூவா கட்டி முடிச்ச பிறகு அந்த 11 மாசங்குள்ள டோட்டல் எவ்வளவு கோல்டு சேர்த்தீங்களோ அந்த கோல்டு அப்படியே நீங்க வாங்கிக்கலாங்க. அதுக்கு வந்து வேஸ்டேஜ் கிடையாது, எந்த சார்ஜஸும் கிடையாது. நீங்க வேற எந்த சார்ஜஸும் கட்ட வேண்டாம். கவர்மெண்ட் ஜிஎஸ்டி நீங்க கட்டி ஜுவல்களை வாங்கிக்கலாம். வேற ஏதாவது கேள்வி இருக்கு உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னு நினைச்சாலும் கேளுங்க. வேற யாராவது உங்களுக்கு லைவ்ல இருக்கீங்க, உங்களுக்கு தங்க நகைகளை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நான் கண்டிப்பா சொல்றேங்க.
இன்னும் அப்படின்னு அன்றைக்கி எப்படி வாங்கல, நிறையா பேர் ஜோஸ் பண்ண பார்த்தாங்க, அன்றைக்கி வாங்கல அப்படின்னு.
அதுவும் இல்லாம இப்போ ஒரு வரலாறு ஜஸ்ட் பார்த்து கொண்டு இருக்கிறேன். ராமரும் சீதை தேவியும் அயோத்தியைக்கு அன்னைக்கு தான் திரும்புறாங்க ஒரு வரலாறு சொல்லுதுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அதாவது விஷ்ணு பகவான் ஆச்சு, ராமர் ஆச்சு, அந்த மாதிரி கண்ணன், கிருஷ்ணர், அந்த மாதிரி எல்லா பகவானும் அன்றைய அக்ஷய திருதிக்கு ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, கண்டிப்பா நல்ல நிகழ்வுகள் நடந்திருக்கு. சோ அப்படி இருக்கிறதுனால அந்த அக்ஷய திதியை வந்து நம்ம கண்டிப்பா கண்டிப்பா அதை நம்ம வந்து அந்த நல்நாளுக்கு அதை ஒரு சின்ன ஒரு தானமோ ஒரு சிறிய தங்க நகைகளை வாங்கி நம்ம கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில அதை செய்யணுங்க நம்ம.
சார், டைமண்ட் பர்ச்சேஸ் பண்ணா எந்த ஷாப்ல பர்ச்சேஸ் பண்றோமோ அந்த ஷாப்ல தான் மாத்தணுன்றது ஒரு 90% சொல்றாங்க. அது ஏன் சார்?
டைமண்ட் நகைகளை பொறுத்த வரைக்கும் என்ன ப்ராப்ளம்னா நிறைய கட்ஸ்கள் வருது. அதுல வந்து ஒரு கட்டு, கலர், கிளாரிட்டி அப்படின்ற ஒரு 3 விஷயங்கள் இருக்குல்லங்க. அது வந்து ஒவ்வொரு கடைக்கும் கொஞ்சம் மாறதுனால தங்க நகைகளை வாங்கிட்டு அதை தங்க உருக்கிட்டு நீங்க மீண்டும் ஒரு வேற நகையை வடிவமைக்க முடியாது. வைர நகைகளை வந்து நீங்க வாங்கிட்டு வைரத்தை ரிமூவ் பண்ணி அதை கிளீன் பண்ணி திரும்பி ரீசைக்கிள் பண்ணும்போது கட்டுகள் மேட்ச் ஆகலைன்னா அது வந்து மீண்டும் அந்த அந்த கடைக்காரரால புதிய நகையை செய்ய முடியாது. ஸோ அதனால கூடுமான அளவுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம வாங்கின கடைங்களுக்குள்ளேயே அந்த நகைகளை கொடுத்து ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் பண்றது ரொம்பவும் நல்லது. அப்படி பண்றதுனால உங்களுக்கு நல்ல ரேட் கிடைக்கும், எக்ஸ்சேஞ்ச் ரேட்டும் நல்ல ரேட் கிடைக்கும், கடைக்காருக்கும் எந்த பாதகம் இல்லாம அவரும் அந்த வைர நகைகளை மீண்டும் யூஸ் பண்ணுவாரு. மற்ற கடையில மாத்தி கொடுக்கும்போது உங்களுக்கு குறைவான வைர விலை கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை மாதிரி நீங்க வந்து உங்களால முடியாத பட்சத்துல நீங்க அந்த மற்ற கடைகளை கொடுத்து பாருங்க. மற்றபடி நீங்க அதே கடையில கொடுக்கறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க.
டைமண்ட் ரேட்டு வந்துட்டு கோல்டு ரேட்டு மாதிரி அதிகமா அடிக்கடி ஏறுமா சார்? எத்தனை வாட்டி ஒரு வாட்டி ஏறும்?
இல்ல டைமண்ட் பாத்தீங்கன்னா வரலாறுலயே வந்து ரொம்ப ரொம்ப ரொம்பவும் கம்மியா தான் ஏறி இருக்குங்க. டைமண்டை வந்து நான் பழைய வீடியோல சொன்ன மாதிரியும் சொல்றேன், அதை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அங்கெல்லாம் பார்க்காம அப்ரிசியேஷன் பார்க்காம ஒரு லக்ஸரி ப்ராடக்டா தான் வாங்க முடியுங்க. கோல்டு வந்து அப்ரிசியேஷன் ஆகிற மாதிரியோ அது விலைகள்ல தினத்துக்கு தினம், ஏன் நிமிடத்துக்கு நிமிடம், ஏன் ஒரு செகண்ட் செகண்ட் தங்க நகைகள் மாறிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து டைமண்ட் எதிர்பார்க்க முடியாதுங்க. டைமண்ட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மந்த்ஸுக்கு ஒரு வாட்டி தாங்க ஏதாவது ஏற்றம் இறக்கம் வருது. ஆக மொத்தம் டைமண்ட்ல ஒரு பெரிய ஒரு ரேட்டோட இன்க்ரீஸ் வந்து பெருசா வரலைங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 டைம்ஸ் தான் ஆயிருக்கு. கடந்த ஒரு 10-15 வருஷமா பாத்தீங்கன்னா ஒரு மேக்சிமம் 2 டைம்ஸ் தான் ஆயிருக்கு. இதுல இருந்து திருப்பி டபுள் ஆகுமா அப்படின்றது கேள்விக்குறிதாங்க. அதுக்கு ஆகிற வாய்ப்புகள் மிகவும் மிகவும் குறைவுங்க.
சார், பொல்கி அன்கட் டைமண்ட் இப்போ நேச்சுரல் டைமண்ட்க்கு என்ன சார் டிஃபரன்ஸ் இருக்கு?
டைமண்ட்றது அதோட ஹையஸ்ட், அதாவது அந்த ஒரு சின்ன ஒரு அதாவது மதர் அர்த்ல வந்து டைமண்ட் வெளியே எடுக்கும்போது ஒரு சின்ன கற்கண்டு மாதிரி ஒரு கல் தாங்க வரும். அது கார்பன் கல். அதை எடுத்து கட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த எந்த ஷேப்புக்கு டைமண்ட் ஒரு ஷேப்புக்கு எது முழுசா வருதோ அதை வந்து நம்ம டைமண்டா 53 கட்ஸை கொடுத்துட்டு அதை முழு டைமண்ட் ஆக்கி நேச்சுரல் டைமண்டா யூஸ் பண்ணிக்கிறோம். அதுல இருந்து விழுற தூள்கள் இருக்கு பாருங்க, அந்த சைடு தூள்கள், சின்ன சின்ன கற்கள், கட்ஸ்க்கு அதிகமா கொடுக்க முடியாத அன்ஷேப் டைமண்ட்ஸ், அந்த மாதிரி பிளாட்டா இருக்கும். ரொம்ப பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மெலிசா இருக்கிற டைமண்ட்ஸ், ஹைட்டே இல்லாத கற்கள் எல்லாமே வந்து அதுவும் ரியல் நேச்சுரல் டைமண்ட் தான். பட் அந்த மாதிரி ஒரு லைட் வந்து ரிட்டர்ன் கொடுக்காது. அதோட கட்ஸ் வந்து கம்மியா இருக்கும். மேபி ஒரு 5 cut, 3 cut, 10 cut, ஒரு 20 கட்ஸ் இப்படிதான் இருக்கும். கட்ஸ் கம்மியா இருக்கிறதுனால அந்த லைட்ஸ் வந்து கம்மியா ரிட்டர்ன் கொடுக்கறதுனால அதுக்கு வேல்யூ கம்மி ஆயிடுது. ஆனா அதுவும் நேச்சுரல் டைமண்ட் தான்.
இதுல வந்து ஒரு டிஃப்ரெண்டான அந்த போல்கி ஜுவல்லரிகளை பண்ணி நம்ம கம்மியான ரேட்ல எல்லா கடைகளும் கொடுக்குறோம். அதை நீங்க வாங்கிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க.
ஓகே சார், டைமண்ட் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணலாமா? க்ளோஸ் செட்டிங்காக இருந்தாலும் ஓப்பன் செட்டிங்காக இருந்தாலும் டெய்லி யூஸ் பண்ணலாமா சார்?
கண்டிப்பா பண்ணலாங்க. ரெண்டு நகையும் டெய்லி தாராளமா யூஸ் பண்ணலாம். 18 கேரட்ல இருக்க ஜுவல்லரி எல்லாமே ஓப்பன்ல வரும், அதுல வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. க்ளோஸ் செட்டிங்ல வர ஜுவல்லரி எல்லாமே 22 கேரட்ல வரும், அது எந்த ப்ராப்ளமும் வராது. ரெண்டு நகைகளும் தாராளமா வாங்கி டெய்லி 100% யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் வராது.
சார், 24 கேரட்ல வந்து ஜுவல் இருக்கா சார்?
24 கேரட்ல ஜுவல் வந்து பெருமளவுல நம்ம இந்தியால எங்கேயுமே கிடையாதுங்க. சில நாட்கள் நேபாள், பூட்டான், அதாவது தாய்லாந்து இந்த மாதிரி நாடுகள்ல வந்து 23 கேரட் அப்படின்ற நகைகளை விற்கிறாங்க. பட் என்ன ஒரு ப்ராப்ளம், சிங்கப்பூர் நம்ம இதெல்லாம் பண்றாங்க. அது என்ன ஒரு சின்ன விஷயம்னா, நகைகள் வந்து ரொம்ப ஹெவியா செய்யணும். ரெண்டாவது ரொம்ப சாஃப்டா இருக்கிறதுனால சீக்கிரமா டேமேஜ் ஆகணும் வாய்ப்பு இருக்கு. அதாவது லைட் வெயிட் எடை உள்ள நகைகளை அதில் கண்டிப்பா செய்யவே முடியாது. ஒரு சங்கிலி, அதாவது ஒரு தங்க செயின் வேணும்னா ஒரு 5 பவுன், 8 பவுன், 10 பவுன், 15 பவுன் உள்ள நகைகளை வந்து நம்ம ஒரு சில பேட்டர்ன்கள், குறிப்பிட்ட பேட்டர்ன்களை 24 கேரட்ல செஞ்சு நம்ம கூட கொடுக்கலாங்க. ஆனா வந்து நுணுக்கமான பேட்டர்ன்கள் லைட் வெயிட்ல 24 கேரட்ல பண்ணீங்கன்னா உடனே அதை வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு அதிகிறதுனால யாரும் அதை செஞ்சு விற்கிறது இல்லைங்க.
சார், நான் இப்போ ஒரு 5 பவுன்ல தாலி பவுன் வந்து வேர் பண்றேன் அப்படின்னா அதுல எவ்வளோ வந்து தாலி நான் வந்து அந்த உருக்கெல்லாம் கோத்துக்கலாம் சார்? அது எவ்வளோ சேஃபா இருக்கும்?
இது உங்களோட வீட்டு பாரம்பரியம் பொறுத்து தான் இதுக்கான பதில் கிடைக்கும். கூடுமான அளவுக்கு நம்ம அதிக வெயிட் சேர்க்கணும்னு நினைச்சா தாலி செயின் எடையை அதிகமா வாங்கணும். ரொம்ப வந்து ஹெவியா போடுறோம், நான் கயிறுல தான் மஞ்சள் கயிறுல தான் அங்கே கோத்துக்கணும்னு சொன்னா அந்த மஞ்சள் கயிறு ஈரமாகும் போது இன்னும் அதிகம் எடை ஆகும். பிளஸ் திருமாங்கல்யத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த உருக்கள் எல்லாம் வந்து நம்ம அறுக்கு போட்டு உள்ள அந்த செம்பு தகடெல்லாம் போட்டு பண்றதுனால அது வரை ஹெவி ஆகும். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு நம்ம கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா தங்கச்சங்கிலியோட அந்த நம்ம கோக்குற திருமாங்கல்யமும் உருகளும் அதிகமா வெயிட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு தாலி செயின் வந்து முன்கூட்டி சொன்ன மாதிரி சீக்கிரமா டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணணும்னா நீங்க வந்து கொஞ்சம் கம்மியான வெயிட் உருகளை போட்டுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க செயினை வந்து கொஞ்சம் கனமா வாங்கிக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
சார், ஓல்டு கோல்டு கொடுத்து பர்ச்சேஸ் பண்றச்ச பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃபுல் வேல்யூ கொடுத்துடுறீங்க. இதுவே நான் கேஷ் வேல்யூவா கேட்கறச்ச அதுல சம் பர்சன்டேஜ் மைனஸ் ஆகுதே சார், அது ஏன்?
இல்ல, கண்டிப்பா கடைக்காரருக்குன்னு ஒரு சின்ன ப்ராஃபிட் ஆகுது கண்டிப்பா வேணுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி தங்க நகைகளை வாங்கி உடனே அவராலையும் வந்து அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. அதுக்கான ஒரு ப்ராசஸ் இருக்குங்க. அதை வந்து ஃபர்ஸ்ட் அவங்க மெல்ட் பண்றாங்க, அதுக்கப்புறம் ஸ்கேனிங் பண்ணி கவர்மெண்ட் எஸ்ஏ ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. அந்த எஸ்ஏ ரிப்போர்ட்டை வச்சு ரிஃபைனரிக்கு அந்த கோல்டு கொடுத்துட்டு ரிஃபைனரில இருந்து அந்த கோல்டு மீண்டும் வருதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராசஸுக்கும் சிறிய சிறிய சேதாரங்கள் கண்டிப்பா நடக்குதுங்க. ஸோ அந்த சேதாரத்தோட காஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு தங்க விலைக்கு ஒரு குண்டுமணி தங்கம்னாலே கிட்டத்தட்ட 850 ரூபாய் ஆயிடுது. ஸோ அப்படி இருக்க பட்சத்துல இங்கேருந்து அதுக்கான டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட், அதுக்கான ஒரு இன்சூரன்ஸ் காஸ்ட், அதுக்கான டைம் காஸ்ட் எல்லாமே பார்த்து அதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அந்த ஒரு 4% 5% ஒரு மார்ஜின் கேட்கறாங்க. இதுலயும் அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஃபிட் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா பேங்க் மூலியமா வர அந்த 24 கேரட் நகைகளுக்கு ஒரு மவுஸ் தனிங்க. இதே பழைய நகைகளை உருக்கி 24 கேரட் வருது பாருங்க, ரிஃபைன் பண்ணி, அதுக்கான மவுஸ் வந்து கொஞ்சம் குறைவு. ஸோ அதோட விலையும் கொஞ்சம் கம்மியா மார்க்கெட்ல விற்கிறதுனால அந்த லாஸையும் நம்ம இதில் கவர் பண்ற மாதிரி ஆயிடுது. ஸோ ஆக மொத்தம் கடைக்காரருக்கு இதுல இருந்து அந்த 3-4% இல்ல 5% வாங்குறதுனால ஒரு பெரிய அளவுக்கு அவருக்கு ஒன்றும் ப்ராஃபிட் கிடைக்காதுங்க. அவரு உங்களோட தேவைக்கு உடனே அதை சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுனால ஒரு சிறிய லாபம் செஞ்சுதாங்க அவர் வியாபாரம் பண்றதுனால இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து கண்டிப்பா யார் செஞ்சாலும் அது ஆக தான் செய்யுங்க.
சார், பாலிஷ் பண்ணா கோல்டு குறையுமா சார்?
ஸ்ருதி ஜெயின் வந்திருக்கீங்க லைவ்ல, ரொம்ப ரொம்ப நன்றி, உங்களுக்கும் வணக்கம்.
பாலிஷ் பண்ணா கோல்டு குறையுமா
இல்ல, தங்க நகைகள்ல பாலிஷ் பண்ணும்போது யூஸ் பண்ண நகைகள் வந்து கண்டிப்பா என்ன ஆகும்னா அந்த அழுக்கு, அதாவது டஸ்ட் சொல்றோம்ல, டஸ்ட் பவுடர் எல்லாம் சேர்ந்திருந்தா அது வந்து கிளீன் பண்ணும்போது குறையும். அது நம்ம வந்து கோல்டு போயிடுச்சுன்னு பயப்படக்கூடாதுங்க. ரெண்டாவது, சில நகைகள் பாத்தீங்கன்னா பாலிஷ் பண்ணும்போது மேபி ஒரு சில்லி மைக்ரான், அதாவது ஒரு 10 மில்லி 20 மில்லி குறைய வாய்ப்பு இருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மற்றபடி பெரிய அளவுல தங்க நகைகள் பாலிஷ் பண்ணால எடை குறையுன்றது அதை கண்டிப்பா ஏத்துக்க முடியாதுங்க.
சார்? கோல்டு ரேட்டு ஒவ்வொரு ஷாப்புக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கே சார், அது ஏன் சார்?
இல்லையே, அந்த மாதிரி தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும், சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் one India one nation one ரேட்டுன்னு வந்துடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு ரேட் தான் ஃபாலோ பண்றாங்க. Madras jewellers and diamond trader association ஒரு பாடி இருக்குங்க தமிழ்நாட்டுல. அது வந்து MJDT என்றவும் ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லுவாங்க. ஸோ இவங்க மூலியமா வர ஒரு கைட்லைன்ஸ் வச்சு தான் தங்க ரேட் வந்து தமிழ்நாட்டுல நிர்ணயிக்கிறாங்க. அந்த ரேட்ஸ் தான் சன் டிவிலையும் எல்லாமே ஃபிளாஷ் பண்ற, மற்ற எல்லா நேஷனல் நியூஸ் பேப்பர்ஸும் அந்த ரேட் தாங்க வரும். ஸோ கிட்டத்தட்ட எல்லா வியாபாரிகளும் அதை தான் ஃபாலோ பண்றோம். இதுதான் ஒரு கஸ்டமருக்கும் ஒரு ஈஸியான மெத்தடா இருக்கு. மற்றபடி சில கடைக்காரங்களை வந்து தன்னுடைய ஆஃபருக்காக தங்க நகை விலைகளை ஒரு 50 ரூபா, 75 ரூபா இல்ல 100 ரூபா அந்த சீசன் அக்ஷய திதியோ இந்த மாதிரி சீசன் பொறுத்தோ இல்ல திருப்பு விழா சிறப்பாக கொடுக்கறவங்கள மக்கள் வந்து போய் அதை நிஜமாவே உண்மையான செக் பண்ணி நீங்க வாங்கி பயன்படலாம். மற்றபடி தங்கத்தோட ரேட் வந்து எல்லாருக்கும் ஒரு ரேட் தாங்க வருது. பேங்க் மூலியமா வர தங்கமும் ஒரு ரேட்ல தான் வருது. சில கடைங்களுக்கு ஒரு 10-20 ருபீஸ் டிஃபரன்ஸ் இருக்கிறதுல அது மேபி அவங்களோட தனிப்பட்ட முடிவா இருக்கலாம். மற்றபடி கிட்டத்தட்ட பெரும்பாலும் எல்லா கடையிலும் ஒரே தங்க ரேட் தாங்க ஓடி இருக்கிறது இப்ப தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும்.
Okay sir. Sir, இப்போ ஒரு ஜுவல்ஸ் நான் வாங்கிட்டு போறேன் அப்படின்னா இன்கேஸ் எனக்கு பிடிக்கல.
பிப் இன் அப்படின்றவங்க யாரோ வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. சாரி, பேரை சரியா படிக்க முடியல. உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி அண்ட் வணக்கம். Thank you for joining the live session. உங்களுக்கு ஏதாவது தங்க நகைகளை பத்தி கேள்வி கேட்கணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கு, தங்க நகை எப்படி வாங்கலாம், இல்ல தங்க நகைகளை வாங்கும்போது எப்படி நான் சேமிப்பு பண்ணணும், தங்க நகைகள் வாங்கும்போது நான் என்ன விஷயம் கவனமா இருக்கணும் அப்படின்னு எந்த விஷயம் இருந்தாலும் தயவு செய்து கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதுக்கான உங்களுக்கான கரெக்டான பதில் நான் உடனே கொடுக்குறேங்க.
சார், நான் ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு வீட்டில் இன்கேஸ் அது பிடிக்கல, நான் எடுத்துட்டு வந்து மாற்றணும்னா எவ்வளோ நாளுக்குள்ளே வந்து மாற்றிக்கலாம் sir?
அது ஒவ்வொரு கடைக்காரரை பொறுத்து இருக்குங்க. யூஸ்வலா வந்து நார்மலா ஒரு ஷாப் கீப்பர்ஸ் எல்லாமே 5 to 7 days policy வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வாங்குற அந்த பில்ல அதை படிச்சு பார்த்து வாங்குறது மிகவும் நல்லதுங்க. யூஸ்வலா 5 to 7 டேஸ்ல அந்த பொருளை டேமேஜ் பண்ணாம யூஸ் பண்ணாம கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா கடைக்காரங்களை ஃபுல் ரேட்ல எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்கறது வழக்கமா இருக்குங்க இது.
சார், லாஸ்ட் கொஸ்டின், கோல்டு வந்து எப்படி பாதுகாத்து நம்ம வச்சுக்கிறது சார்? அதோட மெயின்டெனன்ஸ் பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது தங்க நகைகளை வந்து ஒரு சாஃப்டான பொருள் கரெக்டுங்களா? கரெக்ட், சரிங்களா? ஸோ நீங்க டெய்லி வேர் பண்ற பொருட்களை நீங்க தாராளமா பண்ணுங்க. மற்றபடி இப்போ ஆஃப் லேட்டா வர லைட் வெயிட் நகைகளை பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா நீங்க கம்ப்ளீட்டா ரெடி ஆயிட்டு லாஸ்டா ஜுவல் வேர் பண்ணி அந்த ஃபங்க்ஷனுக்கு போங்க. வந்த பிறகு அந்த ஜுவல்லை ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணி ப்ராப்பரா அதை வந்து அதை கொடுத்த பாக்ஸ்ல வச்சு அதை வந்து ஒரு காட்டன் கிளாத்தை கிளீன் பண்ணி சேஃப்கார்ட் பண்ணி வச்சீங்கன்னா லாங் லைஃப் வருங்க. லைட் வெயிட் ஜுவல்லரியை வந்து கண்டினியூஸா வேர் பண்ணா மேபி டேமேஜ் ஆகிற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா ஹெவி ஜுவல்லரி இப்போ ஆக மட்டும் எந்த கடைக்காரும் செய்யறது இல்லை. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களா நீங்க தங்க நகைகளை காப்பாற்றலாம், டேமேஜ் இல்லாம நீங்க யூஸ் பண்ணலாம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க.
சார், பர்ஃப்யூம் அடிக்கும் போது கோல்டில் அது ஏதாச்சும் ரியாக்ட் ஆகுமா சார்?
கண்டிப்பா ஆகாதுங்க. மேபி கல் நகைகளுக்கு ஏதாவது அந்த மாதிரி லைட்டா ஏதாவது கலர் சேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமா போல்கி நகைகள்ல வந்து இந்த ப்ராப்ளம் கண்டிப்பா வருங்க. ஏன்னா போல்கி நகைகள்ல பாத்தீங்கன்னா சிறிதளவுக்கு சின்ன ஒரு ஃபாயில் வச்சிருப்பாங்க, ஷைனிங்காக சில்வர் ஃபாயில் வைப்பாங்க. அந்த ஃபாயில் வந்து கலர் டர்ன் ஆகி போல்கி கருப்பான மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ தயவு செய்து பர்ஃப்யூம்ஸ் அதிகமா யூஸ் பண்றவங்க போல்கி நகைகளை லாஸ்டா அணிய வேண்டும். அதாவது அந்த பர்ஃப்யூமை யூஸ் பண்ண பிறகு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஜுவல்ல போட்டுட்டு நீங்க ஃபங்க்ஷனுக்கு போங்க. திருப்பி வந்த பிறகு அந்த பொருளை எடுத்து வச்சுட்டு காட்டன் கிளாத்ல கிளீன் பண்ணிட்டு அந்த மாய்ஸ்சர் ரிமூவ் பண்ணி உள்ள வச்சீங்கன்னா போல்கி நகைகள் கருத்து போகாது. தங்க நகைகள் பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. எந்த ஸ்ப்ரேனாலும் எந்த நேரமும் மாறாதுங்க. Thank you so much. இந்த அக்ஷய திதியை உங்களை எல்லாரும் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் மீண்டும் இந்த நல்ல நாளை யாரும் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை நழுவ விடாமல் கண்டிப்பா நம்ம எல்பி ரோட் திருவான்மியூர் இருக்க எங்க ஷோரூமுக்கு விசிட் பண்ணுங்க. 3 ஃப்ளோர் இருக்கிற ஷோரூம்ல எல்லா நகைகளும் 916 HUID தங்க நகைகள், டைமண்ட் அண்ட் வெள்ளி பொருட்கள் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு வேண்டிய எல்லா கலெக்ஷன்ஸும் ரெடியா பண்ணி வச்சிருக்கோம். லைட் வெயிட் ஜுவல்லரி நிறைய வந்திருக்கு. மிகவும் மிகவும் முக்கியமான விஷயம், லோ வேஸ்டேஜ்ல கிடைக்கிற இந்த ஷாப்பை கண்டிப்பா நீங்க பிளான் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நிறைய தௌசண்ட்ஸ் கணக்குல சேவிங்ஸ் பண்ணலாம். இது என்னோட கேரண்டி. உங்களை சந்திக்கும் வரை மீண்டும் நன்றி, நன்றி, வணக்கம்.